நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கபாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, TN all driver association national highway drivers union. இப்போ இந்த வீடியோ காணொலி எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் 29/12/2024 சேலத்தில் மீட்டிங் வச்சுருக்கோம். இப்போ அந்த மீட்டிங்க்கான பணிகள் சிறப்பான முறையில் பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில விஷயங்களை ஆல்ட்ரு பண்ணுறோம். அது தகவல் என்ன அப்படின்றத தெரியப்படுத்துகிறோம். என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், இன்றைக்கி தேதி 16/12/2024. கொடுக்கப்படுகிற அத்தனை ஐடி கார்டு, ஹெல்த் ஐடி, நலவாரிய கார்டு அனைத்தும் மீட்டிங்க்கு முன்னாடி, அதாவது 29ஆம் தேதி மீட்டிங்கு ஒன்று கொரியரில் எல்லாருக்குமே வீட்டுக்கு வந்துடும். ப்ளஸ் மீட்டிங்க்கு வர்ற நண்பர்கள்ட்ட அந்த கார்டுகள் கொடுக்கப்படும். இன்றைக்கி தேதி 16 தேதிக்கு மேலே போடுகிற ஐடி கார்டுகள் நியூ இயரில் தான் நண்பர்களே உங்கள் கைக்கு கிடைக்கும். வருட பிறப்புக்கு அப்புறம் தான் உங்கள் கைக்கு கிடைக்கும். அந்த தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். இப்போ இந்த 9 நாட்கள் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க அனைத்து மாவட்டங்களுக்கும் நிர்வாகிகள் எடுக்கக்கூடிய வேலைகள் இருக்குது. அவங்கக்கிட்ட பேசணும், தளங்களுக்குள்ளே போய் பேசணும். இந்த பணிகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால 29ஆம் தேதிக்கு முன்னாடி 28ஆம் தேதி வரைக்கும் நாம் ஒவ்வொரு மாவட்ட தளங்களுக்குள்ளேயும் போய் நிர்வாகிகள் எடுத்து முடிக்கிற பணிகள் இருக்குது. அதனால் இன்றைக்கி தேதி 16 தேதி வரைக்கும் அடிக்கிறதுக்காக வரக்கூடிய ஐடி கார்டு, ஹெல்த் ஐடி, நலவாரிய கார்டு இவைகள் 29ஆம் தேதிக்குள் உங்களுக்கு கொரியர்லேயோ இல்லை மீட்டிங்லேயோ கிடைச்சிரும். இதுக்கு முன்னாடி அனுப்பிச்சிருக்கிற அனைத்து கார்டுகளும் சேர்த்து எந்த ஒரு கார்டும் பெண்டிங் இருக்காது. அனைத்து கார்டுகளுமே உங்களுக்கு கொரியர்லேயும் மீட்டிங்லேயும் கிடைத்துவிடும் அப்படின்ற தகவலை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்பர்களே, நீங்கள் வந்து ஐடி கார்டு அடிக்கிறதுக்கு, ஹெல்த் ஐடி, நலவாரிய கார்டு போடுறதுக்கு வாட்ஸ்அப்லேயே நீங்கள் போட்டு விட்டால் போதும். வாட்ஸ்அப்லேயே ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கான ரிப்ளை வந்துடும். என்னென்ன ப்ரூஃப் வேணுன்ற தகவலை நான் அனுப்பிச்சி விட்றேன். நண்பர்கள் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, சரிங்களா? இப்போ நண்பர்கள் ஃபோன் போடுறீங்க, முதல்ல வந்து என்னென்ன அனுப்பணுன்றதுக்காக ஃபோன் போடுறீங்க, அப்புறம் எந்த நம்பருக்கு பணம் போடணும்னு ஃபோன் போடுறீங்க, அனுப்பிச்சு முடித்த பிறகு அனுப்பிச்சிட்டேன்னு ஃபோன் போடுறீங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 400 ஃபோன் 500 ஃபோன் வருது. இதில் நாம் எடுக்க முடியாமல் போகிற ஃபோன்கள் மட்டுமே 80-90 மிஸ்டு கால் பெண்டிங் நின்றுது. அவங்கக்கிட்ட திரும்ப கூப்பிட்றது பேசுகிறதுக்கான நேரமும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதை குறைக்கிறதுக்காக நண்பர்கள்ட்ட ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். நீங்கள் ஐடி கார்டுக்கு போடுறீங்கன்றப்ப நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாருக்குமே தெரியும், நான் போட்டு விட்றேன். அந்த நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது, ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதுக்கு பணம் போடும்போது உங்களுக்கு 2 பேர் காட்டும். ஒன்றில் தங்கப்பாண்டியன்னு காட்டும், இல்லை சவுந்தர பாண்டியன்னு காட்டும். இந்த 2 பேர் தான் காட்டும். நீங்கள் தாராளமாக பணம் போட்டு விட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிடலாம். உங்களுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் அதிலேயே போட்டு விட்டுறலாம். அதாவது லைசன்ஸு, ஆதார் கார்டு, உங்களோட ஃபோட்டோ, உங்களோட பேங்க் பாஸ்புக்கு, உங்கள் நாமினியோட ஒரு ஐடி ப்ரூஃபு, உங்களுடைய கையெழுத்து ஒரு நோட்டில் எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டால் போதும். அனைத்து ரெக்கார்டு நீங்கள் இதை அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான ஐடி கார்டு ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகி வந்துடும். பணம் போட்டுட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் அனுப்பிச்சி விட்டால் போதும், உங்களுக்கானது வந்துடும். நீங்கள் ஃபோன் போடணுன்றதே கிடையாது. அதை நான் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் கூப்பிடும் போதும் எடுக்க முடியாமல் போகும்போது நீங்களும் சங்கடப்பட்டு நாங்களும் சங்கடப்படணும். ஒரே விஷயத்துக்காக 4 ஃபோன் வருது, கொஞ்சம் சமாளிக்க முடியல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நண்பர்களே தெரியப்படுத்துகிறா. என்னடா இவன் பெரியவனா ஒரு ஃபோன் போட்டு கேட்குறது கூட இதுக்கு இப்படி சொல்கிறாயா அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்களே யோசிச்சு பாருங்கள். எடுக்காமல் வர்ற நண்பர்கள்ட்ட திரும்ப நம்ம கூப்பிட்டு பேசலைன்றப்ப அவங்க எவ்வளோ சங்கடப்படுவாங்க. அப்போ முக்கியமான விஷயங்களை கூப்பிடும்போது அது நம்ம பேசிடலாம். அதனால் இந்த ஒரு வேண்டுகோளை கேட்குறோம், அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். வருகிற டிசம்பர் 29/12/2024 நியூ இயருக்கு முன்னாடி நம்ம மீட்டிங் கண்டிப்பான முறையில் அதுக்குள்ளே அத்தனை நண்பர்களுக்கும் ஐடி கார்டு அனைவரின் வீட்டிற்கும் வந்துவிடும். மீட்டிங்க்கு வர்ற நண்பர்களை அங்கே வச்சு வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அங்கே வச்சு நம்ம கொடுத்துருவோம். இந்த தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். இன்றைக்கி தேதி 16 தேதிக்கு மேல் ஐடி கார்டுக்காக அனுப்புகிற நண்பர்கள் நியூ இயரில் தான் அந்த கார்டு கிடைக்கும். அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி வர்ற கார்டுகள் பூரா நம்ம மீட்டிங்க்கு முன்னாடி வந்துடும் நண்பர்களே. அந்த தகவலையும் தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு வாரமாக நாம் செய்ய போகிற வேலைகள் கண்டிப்பான முறையில் நிர்வாகிகள் அனைத்து தளங்கள்லையும் போய் நிர்வாகிகள் எடுக்கிற பணி தான் மெயினாக நடக்க போகுது. அந்த தகவலையும் தெரியப்படுத்திக்கிறேன். அனைத்து நண்பர்களும் நிர்வாகிகளாகவும் வரணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம TN all driver அசோசியேஷனை கொண்டு போவோம். அதுக்கு ஒத்துழைப்பும் கொடுங்க நண்பர்களேன்னு கேட்டுக்கிறேன். நன்றி நண்பர்களே.
ரவுண்ட் அடிப்பாங்க.